மக்களே, நான் உங்களுக்கு தூத்துக்குடி மீனவர் பொண்ணு. இன்றைக்கி வந்துட்டு நான் என்ன மீன் குழம்பு வைக்க போகிறேன்னா மஞ்சப்பாறை மீன் குழம்பு வைக்க போகிறேன் மக்களே. பார்த்தீங்களா, மஞ்சப்பாறை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது சூப்பராக இருக்கும். குழம்பு வச்சாலும் சரி பொரிச்சாலும் சரி மஞ்சப்பாறை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. வாங்க வந்துட்டு இதை வந்துட்டு நான் தேங்காய் ஊற்றி வைக்கல, சும்மா தான் வைக்க போகிறேன் மக்களே. வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம்.
மக்களே பார்த்தீங்களா, மஞ்சப்பாறை கொஞ்சம் ரொம்ப பொடி சைஸில் பரவாயில்லாத சைஸ் தான். சூப்பராக இருக்குது. அப்படியே முழுசாக தான் போட்டு வைக்க போகிறேன். வெட்டிட்டு குழம்பு வச்சு பொரிக்க போகிறேன் மக்களே. இவ்வளோத்தையும் ரொம்ப நாள் ஆகிட்டு மக்களே மீன் சாப்பிட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கேன். ஒரு 10 நாள்கிட்ட இருக்கும் மக்களே மீன் சாப்பிட்டு. இப்போ தான் வந்து இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தேன் கடற்கரையிலேருந்து. வாங்க மக்களே எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். செம்ம டேஸ்டான ஒரு மீன்
மக்களே. ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் பூடு, அப்புறம் வெங்காயம், தக்காளி. சின்ன வெங்காயம் தான், சின்ன வெங்காயம் பெஸ்ட்டு மக்களே. சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு உரிக்க வந்துட்டு நேரம் இல்லை, அதனால வந்துட்டு நான் ரொம்ப பொடி வெங்காயமாக இருந்துச்சு, அதனால் நான் பெரிய வெங்காயமாக எடுத்துக்கிட்டேன். 2 பச்சை மிளகா மக்களே. ஃபஸ்ட்டு வந்துட்டு ரெண்டையுமே வந்துட்டு இடித்து நல்லா தட்டி எடுத்துக்கிற வேண்டியதான். சூப்பராக இருக்கும். இந்த மணிக்கு ஒரு டைம் குழம்பு வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதிகமாக வைக்கிறதுல இந்த குழம்பு ஒன்று மக்களே. இல்லை தேங்காய் பால் எடுத்து ஊற்றுனா இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்துட்டு தேங்காய் பால் எடுத்து ஊற்றலை. நான் இன்னொரு நாள் வந்துட்டு தேங்காய் பால் எடுத்து ஊற்றி குழம்பு வச்சு காட்டுறேன் மக்களே. மஞ்சப்பாறை உண்மைக்குமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் மக்களே. லைட்டாக நச்சுட்டு அள்ளிட வேண்டியதான். அந்த மிளகா வந்துட்டு ஃபுல்லாகவே நீங்கள் நச்சிட வேணாம், லைட்டாக அந்த தோல் தெரியணும். அது வந்துட்டு அப்படியே எண்ணெயில் சுருளை வதங்கிரும். அப்புறம் வெங்காயம் 2 வெங்காயத்தை வச்சு நான் நச்சு எடுத்திருக்கேன். அது வந்துட்டு கரெக்டாக வரும் மக்களே. வெட்டினா நிறைய தெரியும், அரைச்சா வந்துட்டு கம்மியாக தான் வரும். சின்ன மீனால் டப்பு டப்புன்னு தெரிச்சு போச்சு. குட்டி அம்மி தான் இது. பெரிய மீனாலும் அரைக்க முடியாது மக்களே, குட்டி மீனாக கூட அரைச்சிடலாம்.
பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு ரொம்பவும் மையாக அரைச்சிட வேணாம். லைட்டாக தோலும் அப்படியே அந்த சதையுமா இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். நல்லா கொஞ்சம் கொல கொலன்னு வந்துருக்கு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் வந்துட்டு அப்படியே வலிச்சு எடுத்துக்கிறேன் மக்களே.
ரொம்பவே கம்மியானதான், நம்ம எப்பயுமே ரெகுலராக சேர்க்குறதா, ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சேர்க்குறோம், அவ்வளோதான். கொஞ்சம் அரைச்சி நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டிங்கன்னா வந்துட்டு ரொம்ப மையாக அரைஞ்சிரும். ரொம்ப மையாக அரைஞ்சால் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது மக்களே. அந்த நம்ம சாப்பிடும்போது அந்த சோறு கூட சேர்த்து சாப்பிடும்போது அந்த வெங்காயமும் வந்துட்டு சேர்த்து நம்ம சமைக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க, கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. தக்காளி வந்துட்டு நான் 2 தக்காளி எடுத்துக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாகவே எடுத்துக்கோங்க. சும்மா அவ்வளோதான், லைட்டாக தட்டிட்டு ஒரு இழு, அவ்வளோதான் மக்களே, முடிஞ்சிச்சு. தக்காளி சட்டுன்னு வதங்கிரும். பார்த்தீங்களா, அந்த தோலை மட்டும் நல்லா நான் நச்சு விட்றேன். அதில் உள்ள அந்த சாறு எல்லாமே வெளியே வர்ற அளவுக்கு மட்டும் நச்சு விட்றேன். தோல் மட்டும் அப்படியே நல்லா சுருளை வதங்கிரும். நம்ம வதக்கும் போதே நல்லா சுருளை வந்து வதங்கிரும். அதனால வந்து நமக்கு தெரியாது. நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி தான், அந்த அளவுக்கு பெஸ்ட்டாலாம் சமைக்க மாட்டேன் மக்களே, ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் மக்களே, அரைச்சி முடிச்சாச்சு. நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். தக்காளி, வெங்காயம், அப்புறம் வந்துட்டு பூண்டு, மிளகா வந்துட்டு இடித்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலை இருந்தால் கொதிச்சதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு மல்லி இலை போடல மக்களே. அடுப்பு பற்ற வச்சிட்டேன்னா அப்போ வந்துட்டு சட்டி வச்சுக்கிறேன் மக்களே. மண்சட்டியில் தான் வைக்க போகிறேன். சட்டி நல்லா சூடாகட்டும் மக்களே, அப்போ தான் எண்ணெய் ஊற்றுனோம்னா கடுகு போடுற மாதிரி இருக்கும். இதுவுமே இன்னும் கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கணும். கொஞ்சம் கம்மியாக தான் சூடு இருந்துச்சு. நான் கடுகு போட்ட உடனே வந்துட்டு அது வெடிக்கலை, கொஞ்சம் டைம் ஆச்சு மக்களே. கடுகு போட்டுக்கிறேன்.
கடுகை எப்பயுமே நல்லா பொரிய விட்டுருங்க. அந்த கடுகு வந்துட்டு வெடிக்காமல் ஒன்று கூட கிடந்தாலும் இந்த ஒரு மாதிரி இருக்கும். வெந்தயம் போட்டிருக்கேன் மக்களே. நமக்கு மீன் குழம்புனாலே கண்டிப்பாக வெந்தயம் போடணும். சால மீன் குழம்புக்கு வந்துட்டு இந்த வெந்தயத்தை லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணி மேலே தூவிடணும். சூப்பராக இருக்கும் மக்களே குழம்பு. அப்புறம் வந்துட்டு நம்ம இடித்து வச்சுருந்தோம் வச்சிங்களா பூண்டு அப்புறம் மிளகா, அதையும் போட்டு நல்லா இந்த பூண்டு மிளகா போடும்போது ஸ்மெல் சூப்பராக இருக்கும். அப்புறம் வெங்காயம் போடுற மக்களே. வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் வதங்க டைம் ஆகும் பார்த்தீங்களா. நான் கருவேப்பிலையை போட்டுட்டு வெங்காயம் போட்டேன். கருவேப்பிலை சட சடன்னு வெடிச்சிரும். வெங்காயத்தை போட்டுக்கிறோம் மக்களே. வெங்காயம் வந்து எப்பயும் போல் நல்லா வதங்கணும். இது வதங்குறதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க மக்களே. பெரிய வெங்காயம் வந்துட்டு எப்பயுமே வதங்குறதுக்கு டைம் எடுக்கும். சின்ன வெங்காயம் அப்படி கிடையாது. நம்ம எண்ணெய் ஊற்றி கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு போட்டோன்னே அது நல்லா வதங்கிரும். பெரிய வெங்காயம் மட்டும்தான் மக்களே டைம் எடுக்கும். அப்புறம் வந்துட்டு தக்காளி அரைச்சி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை போட்டுக்கிறேன். இதுவுமே ரொம்ப நேரம் வதக்க வேணாம். அந்த தக்காளியோட தோல் வந்துட்டு அப்படி சுருங்கி வரும் பார்த்தீங்களா, அது கரெக்டான ஸ்டேஜ். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் மசாலா பொடி போடுவேன். மசாலா பொடி வீட்டில் அரைச்ச மசாலா பொடியும் நல்லாயிருக்கும் மக்களே. மீன் குழம்புனாலே வீட்டில் அரைச்ச மசாலா போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு நான் அரைச்சி வச்ச மசாலா தான். 1.5 கரண்டி போட்டிருக்கேன் மக்களே. இந்த கரண்டிக்கு தான் நான் எப்பயுமே அளவெடுப்பேன். 1.5 கரண்டி போட்டிருக்கேன். லைட்டாக மஞ்சள் தூள் போட்டிருக்கேன்.
மஞ்சத்தூள் புளி கரைச்சி வச்சு கூட ஊற்றலாம். நான் வந்துட்டு இப்படி போட்டால் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அந்த காட்டை வந்துட்டு தொண்டைக்கு ஏறாது மக்களே. அதனால தான் முக்கியமாக வந்துட்டு இப்படி போடுவாங்க. அந்த நம்ம பச்சையாக மசாலா போடும்போது அது ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்துட்டு இப்படி வதக்கும் போது வராது. நான் கொஞ்சம், ஏன்னா மசாலா கருகிடக்கூடாது பார்த்தீங்களா, அதனால எப்பயுமே கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேன். தண்ணி ஊற்றிக்கிறேன். மசாலா எல்லாம் போட்டதுக்கு உடனே ஒரு வாசம் வந்துச்சு. அப்புறம் புளி மக்களே, புளி ஊற்றணும். புளி கட்டி புளியாக தான் இருக்குது. அதனால் வந்துட்டு நான் அந்த குட்டி கப்புக்கு வந்துட்டு 1.5 கப் நான் வந்துட்டு மொத்தமாக தான் ஊற்றுவேன். இது வந்துட்டு அளவு கரெக்டாக இருக்கும். அதனால் வந்துட்டு நான் இதில் மெஷர்மெண்ட் பண்ணி போட்டேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, அதுக்கப்புறம் டேஸ்ட்டு புளிப்பு எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம் மக்களே. இதை வந்துட்டு நான் ரொம்ப கட்டியாக வைக்கல, கொஞ்சம் வந்துட்டு புளி தண்ணி குழம்பாக தான் நான் வைக்கிறேன். சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன் மக்களே. டேஸ்ட்டு பார்த்தேன், கொஞ்சம் புளிப்பு இருந்துச்சு, அதனால் வந்துட்டு நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன் மக்களே. தண்ணி ஊற்றி மூடி வச்சாச்சு. அதை நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மீனை போட்டுக்கலாம் மக்களே. பாறை மீன் வெட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பாறை மீனை போட்டுக்கலாம். கொதிச்சுட்டு பார்த்தீங்களா, கொதிக்கும் போதே ஸ்மெல் சூப்பராக இருந்துச்சு. அந்த மீனை போட்டால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குழம்புல வந்துட்டு அந்த வெங்காயம் தக்காளி அது எல்லாமே தெரியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு தட்டி போடணும். மீனை போட்டுக்கிற மக்களே. நான் கொஞ்சம் குழம்பு வச்சேன், கொஞ்சம் பொரிச்ச மக்களே அந்த மீனில். அவ்வளோதான் மக்களே, மீன் போதும். ஏன்னா குழம்பு மீன் வந்துட்டு அந்த அளவுக்கு எடுத்துக்கவும் மாட்டாங்க. பொரிச்சாதான் வந்துட்டு கடகடன்னு காலியாகும்.
இந்த ஸ்டேஜில் ஒரு டைம் வந்துட்டு புளிப்பு உரப்பு வந்துட்டு பார்த்துக்கிற வேண்டியதான். உப்பு காணாட்டாலும் போட்டுக்கிற வேண்டியதான் மக்களே. நான் அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேன். இந்த குழம்பு வந்துட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி கூட்டி வச்சா சூப்பராக இருக்கும் மக்களே. பாறையிலேயே பார்த்தீங்களா, சூப்பராக மீன் வந்துட்டு வெந்துடும் மக்களே. உடனே வெந்துடும், மீன் போட்ட உடனே வெந்துடும். குழம்பு வந்துட்டு இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும் மக்களே. அப்படி சோறில் வந்துட்டு அப்படி கொல கொலன்னு ஊற்றி சாப்பிட்டா குழம்பு மீன் பொரிச்ச மீன் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் குழம்பு வந்துட்டு கொஞ்சம் திக்காகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. உடையாது மக்களே, பயப்படலாம் வேணாம். பார்த்தீங்களா, நான் எடுக்கும் போதே இது உடையாம தான் வரும். மஞ்சப்பாறை வந்துட்டு அந்தளவுக்கு டக்குன்னுலாம் உடையாது. சாலை தான் கொஞ்சம் வந்துட்டு பார்த்து வந்துட்டு எடுக்கணும், டக்குன்னு உடஞ்சிரும். இது வந்துட்டு இப்படி விரிவு கொடுத்து தான் வரும். வெந்தாலே இப்படி விரிவு கொடுத்து வரும். அந்த ஸ்டேஜ்லேயே நமக்கு வெந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் மக்களே. தீ வந்துட்டு நிறையா கனகனன்னு எரிஞ்சிச்சு, அதனால தான் மக்களே எடுத்தேன். அவ்வளோதான் மக்களே, குழம்பு இறக்கலாம். அப்புறம் வந்துட்டு நான் பொரிக்க போகிறேன், மீன் பொரிக்க போகிறேன். இது என்னோடய மீன் பொரிக்கிற சட்டி, நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். இதான் என்னோடய மீன் பொரிக்கிற பொற்காஞ்சட்டி. மகளே, சில ஊரில் வந்துட்டு வடை சட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த இதை. எங்கள் வீட்டில் வந்துட்டு எங்கள் ஊரில் வந்துட்டு இதை பொறுக்காஞ்சட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்கள் ஊர்லலாம் என்ன பேர் சொல்லுவாங்க இதுக்கு அப்படிங்கிறத வந்துட்டு எனக்கு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் வந்துட்டு இதோட பேர் பொற்காஞ்சட்டி. எண்ணெய் ஊற்றிக்கிற மக்களே.
எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். அப்போ தான் அடுப்புலனா டக்குன்னு வெந்து நம்ம எடுத்துடலாம். மீன் ஆல்ரெடி மசாலா போட்டு நான் ஊற வச்சிட்டேன் மக்களே. குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டு போட்டு வரைவி வச்சிட்டேன். ரெடிமேட் மசாலா தான் மக்களே போட்டேன். நான் அரைச்சி போடல. வத்தல் ஊற வச்சு அரைச்சி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மணிக்கு போடல. ரெடிமேட் மசாலா தான் போட்டேன். மீன் வந்து பரட்டுறதை வீடியோ எடுக்க வீடியோ ஆன் பண்ணாமல் போயிட்டேன் மக்களே. நான் எடுக்கிற வீடியோ தான் இருக்கும் இதில். இந்த நல்லா வெந்துட்டு பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்த்த உடனே சாப்பிடணும் போல் இருக்கும். மீனை பார்த்தாலே எல்லாருக்குமே பார்த்த உடனே சாப்பிடணும் போல் தான் இருக்கும். அவ்வளோதான் மக்களே, நான் எடுத்துக்கிட்டேன். இதே இது தோசைக்கல்லில் போட்டு பொரிக்கலாம். ஆனால் வந்துட்டு நான் அந்த பாறை மீனை வந்துட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சாதான் மக்களே அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டா நடுவுக்குள்ளே வந்துட்டு தோசைக்கல்ல அந்த வேகாத மணிக்கு ஒரு மாதிரி இருக்கும். இது வந்துட்டு சூப்பராக வெந்து வந்துடும். அதனாலேயே வந்துட்டு இந்த பாறை மீனையெல்லாம் வந்துட்டு சட்டியில் போட்டு தான் பொரிச்சு எடுப்போம். எடுத்துகிட்டு மீதி இருக்கிற மீனையும் போட்டுக்கிற மக்களே. இடம் இல்லை, சும்மா வந்துட்டு கரெக்டாக வெந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் போட்டோம். அவ்வளோதான் மக்களே.
மக்களே அவ்வளோதான் வந்துட்டு பாறை மீன் குழம்பு வச்சு முடிச்சிட்டேன். எப்படி வச்சிருப்பேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க. மழை வந்துட்டு மக்களே, அதனால் வந்துட்டு நான் மீனை மீதி இது உள்ளே போய் தான் பொரிக்க போகிறேன். கேஸில் தான் பொரிக்க போகிறேன். பாய் மக்களே, நாளைக்கு என்ன மீன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட சேனல் பாருங்கள். என்னோட மீன் வீடியோ வேணால் தூத்துக்குடி மீனவர் பொண்ணு சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே.